ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ஈஸ்வரியை ஆப்ரேஷன் பண்ணின டாக்டரு கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு கொற்றவையும் தர்சன் தர்ஷினி 3 பேரும் குணசேகரன் வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. அப்போ குணசேகரன் வீட்டில் இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னம்மா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குணசேகரன். உங்களை விசாரிக்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கதிர் சொல்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் எங்கள் வீட்டு கேஸு தான் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் முதல்ல பண்ணுங்க அப்படின்னு வந்து கொற்றவை சொல்கிறாங்க. சரி, என்ன கேட்கணுமா கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈஸ்வரியோட ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அந்த ரூமை செக் பண்ணணும் கொற்றவை சொல்கிறாங்க. அங்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு வந்து கதிர் சொல்கிறாங்க. குணசேகரன் வந்துட்டு விடுடா போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தர்சா நீ கீழே இரு, நாங்கள் தர்ஷினியை கூட்டிகிட்டு கொற்றவை மேலே போகிறாங்க. அப்போதைக்கு வந்து அறிவுக்கரசி ஏற்கனவே ஈஸ்வரியோட ரூமில் போயிட்டு செக் பண்ணிகிட்டு இருக்கா, ஏதாச்சும் தடயம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா செல்ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கா ஈஸ்வரி. ரூமில் நடக்கிறதுக்காக ஈஸ்வரி தான் அந்த செல்ஃபோனை வச்சுருக்காங்களா இல்லை அறிவுக்கரசி வச்சுருந்தாங்களா யார் வச்சுருக்காங்கங்கிற விவரம் வந்து தெரியல. ஆனால் வந்து ரூமில் வந்து செல்ஃபோன் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அறிவுக்கரசி செக் பண்ணுறப்ப அறிவுக்கரசி கையில் அந்த செல்ஃபோன் கிடச்சிடுது. அந்த வீடியோவும் அறிவுக்கரசி செல்லுக்கு மாற்றிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுக்கிட்டு முல்லை வந்து கூப்பிட்டுட்ருக்கான் அறிவு, அறிவு போலீஸ் வந்துட்டாங்க வா வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா கொற்றவை மேலே ஏறி வந்துடுறாங்க. அப்போ முல்லை என்னங்க மேடம் வந்துட்டீங்களா அப்படின்னு நக்கலாக கேட்குறாங்க. அதுக்கு கொற்றவை இருந்துக்கிட்டு டேய் கம்முன்னு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி வந்த வேகத்தில் ரெண்டு அடியை போட்டு அவனுக்கு ரெண்டு அடியை போட்டுக்கிட்டு இருக்காங்க கொற்றவை. அப்புறமா அடித்து முடிச்சுட்டு தர்ஷினி மேடம் இதுதான் எங்கள் அம்மாவோட ரூம் அப்படின்னு சொல்லி அந்த ரூம்பை தட்டுறாங்க. உள்ளேருந்து லாக் பண்ணியிருக்கு. மேடம் உள்ளேருந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தட்டிகிட்டு இருக்கிறப்ப திறக்கவே இல்லை அறிவுக்கரசி ரூம்பை. அப்புறமா பாத்ரூமில் போயிட்டு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு அறிவுக்கரசி அந்த செல்ஃபோனை வந்து சோஃபாவிலே மறைச்சி வச்சுருக்கான். இந்த செல்ஃபோன் வந்து யார் கையில் கிடைக்குதுன்னு தெரியல. கொற்றவை கையில் கிடைக்குதா இல்லை அந்த வீட்டு பெண்கள் கையில் கிடைக்குதாங்கிறது தெரியல. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணது ஈஸ்வரியா அல்லது அறிவுக்கரசியா அல்லது குணசேகரனா யாருங்கிற உண்மையை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அறிவுக்கரசி கையில் கிடைச்ச அந்த வீடியோவை வந்து கொற்றவைகிட்ட காட்டுவாங்களா இல்லை அல்லது குணசேகரன்கிட்ட காட்டுவாங்களா அல்லது அதை வைத்து குணசேகரனை பிளாக்மெயில் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.